ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு டிராயிங் மாதிரி உங்களுக்கு தெரியுதா? உண்மையிலே இது வந்து ஒரு ரூபாய் நோட்டுன்னா உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அச்சடிக்கப்பட்ட நூறு ரூபிள் மதிப்புடைய நோட்டு. அந்த காலத்தில் இது பெரிய மிகப்பெரிய நோட்டாக கருதப்பட்டது. பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது. நீளம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது எம்எம், அகலம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது எம்எம் இருக்கும். நூறு ரூபிள்னு நடுவில் எழுதியிருக்கிறாங்க பாருங்கள். இன்னும் ஒரு அழகான வேலைப்பாடாக இருக்குது நோட்டு. பாருங்கள், நம்ம நோட்டு ஐநூறுரூபா நோட்டை வச்சோம்னா அதில் நாலு நோட்டு வைக்கலாம். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான சைஸாக இருக்குது. ஒரு பக்கம் வாட்டர் மார்க் தெரியுது உங்களுக்கு. நடுவில் தான் ரஷ்யன் மொழியில் எழுதியிருக்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் அச்சடிக்கப்பட்டது. இந்த மாதிரி அபூர்வமான நோட்டுகள்லாம் சில சமயம் உங்களிடம் கிடைக்கலாம். அப்போ பத்திரப்படுத்தி வையுங்க. பின்புறம் பாருங்கள், கேத்ரின் ரஷ்ய எம்பரர் இளவரசி அவங்க கேத்ரினுடைய ஃபோட்டோ இருக்கும். நம்ம நோட்டு நீளத்துக்கு வச்சு பார்த்தீங்கன்னா நாலு நோட்டு வைக்கலாம்.